வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, நேற்று மதுராந்தகத்தில் என்டிஏ உடைய பொதுக்கூட்டம் நடந்துச்சுல. இந்த பொதுக்கூட்டத்தில் edappadi palanisamy அவர்கள் பேசுறாரு. அப்ப மேடையில் இருந்த ஒவ்வொரு தலைவர்களுடைய பேரையும் குறிப்பிட்டு welcome பண்றாரு. annamalai யுடைய பேரை உச்சரித்த உடனேயே அந்த அரங்கமே அதிர்ந்தது அப்படின்னு நம்ம டெஃபினட்டா சொல்லலாம். annamalai பேரு இபிஎஸ் உடைய வாயிலிருந்து வந்த அடுத்த ஒரு பத்து செகண்டு செம்ம சவுண்டு. பாஜக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக எழுந்து விசில் அடிச்சு கைத்தட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த சவுண்டு குறையிறதுக்கே, ஸ்டாப் ஆகிறதுக்கே பத்து செகண்டு இபிஎஸ் வெயிட் பண்ணுறாரு. வெயிட் பண்ணிட்டு அந்த சவுண்டு குறைஞ்சோன்னே அது குறையிற மாதிரி இல்லை சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவருடைய பேச்சை வந்து கண்டினியூ பண்ணுறாரு. சில பேர் annamalai யை பிடிக்காதவங்க சொல்லுவாங்க, வாரூமை வச்சு annamalai நடத்திக்கு இருக்காரு, சில சோசியல் மீடியா ஐடிஸை இவரே உருவாக்கி பத்து பதினஞ்சு டீமை போட்டு பில்டப் பண்ணிக்கிறாரு, அவரை அவரே புகழ்ந்து எழுதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு annamalai யை பிடிக்காதவங்க சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. annamalai க்கு இப்போ இருக்கக்கூடிய ஆதரவு, குறிப்பாக பிஜேபிக்குள்ள தொண்டர்கள் annamalai மேலே வைத்திருக்கக்கூடிய பாசம் அன்பெல்லாம் ஆர்கானிக் சப்போர்ட். ஏன்னா திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜகவை வளர்க்கணும் அப்படின்னு annamalai ஆசைப்பட்டு அந்த ரூட்ல போனார். annamalai வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகத்தில் பாஜக என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையே பாஜக தொண்டர்களுக்கு உருவானுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி திராவிட கட்சிகளுடைய முதுகுல மாறி மாறி சவாரி பண்ணிட்டு இருந்தாங்க. annamalai தான் அதை பிரேக் பண்ணாரு. இப்போ மறுபடியும் அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. ஸ்டில் பாஜக தொண்டர்கள் நம்புறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு annamalai தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக மறுபடியும் வருவாரு, அஞ்சு வருஷம் கட்சியை மிகப்பெரிய அளவில் வளர்ப்பாரு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு பாஜகவுடைய ஆட்சி தமிழகத்தில் அமையும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இந்த நம்பிக்கைக்கெல்லாம் ஒரே காரணம் annamalai தான். அதனால annamalai யுடைய பேரை யார் உச்சரித்தாலும் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாராங்க தொண்டர்கள். அது அமித்ஷா தமிழகத்துக்கு வரும்போது அமித்ஷா உச்சரித்தாலும் சரி, யார் உச்சரித்தாலும் வேற லெவல் செலிப்ரேஷன் மோடுக்கு போயிடுறாங்க. நேற்று பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது annamalai யுடைய பேரை குறிப்பிடுவாரு அப்படின்னு தொண்டர்கள் எல்லாமே வெயிட் பண்ணியிருந்தாங்க. annamalai பேரை டெஃபினட்டா மோடி சொல்லுவாரு, அப்போ பாருங்க எங்களுடைய சவுண்டை அப்படின்னு சொல்லி காத்திருந்தாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் குறிப்பிடலை. ஏன்னா prime minister half an hour காலதாமதம் அவர் வரதுக்கு, லேட்டு ஃப்ளைட்டு, அவர் வந்து லேண்ட் ஆனது காலதாமதம் ஆயிருக்கு ஹாஃப் அன் ஹவர். அதனால பிரைம் மினிஸ்டர் கூட்டணி கட்சி தலைவர்களுடைய பேரை மட்டும்தான் குறிப்பிட்டாரு. பாஜக தலைவர்கள் நிறைய பேருடைய பேரை இண்டிவிஜுவலாக குறிப்பிடலை. கூட்டணி கட்சி தலைவர்களுடைய பேரை குறிப்பிட்டுட்டு நேராக டாபிக் உள்ள போயிட்டாரு. திமுகவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒருவேளை பிரைம் மினிஸ்டர் annamalai யுடைய பேரை சொல்லியிருந்தா, உச்சரிச்சிருந்தா, இபிஎஸ் annamalai யுடைய பேரை உச்சரிக்கும் போது அந்த சவுண்டு இருக்குல்ல, அதை விட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அதிகமாக சவுண்டு வந்திருக்கும். தொண்டர்கள் எதிர்பார்த்து தான் காத்திருந்தாங்க. ஓகே, அடுத்த பொதுக்கூட்டங்களில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய ஃபீட்பேக்காக இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, தினமலர் ஒரு பரபரப்பான ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க.
ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன் இருக்கார்ல, அவருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்குற ஒரு ஆலோசனையில இருப்பதாக தினமலர் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல திமுகவுடைய நான்கு ராஜ்யசபா எம்பிக்களுடைய பதவிக்காலம் வர ஏப்ரல் ஒன்னோட முடிய போதான். யார் அந்த நாலு எம்பிக்கள்? சிவா, அந்தியூர் செல்வராஜ், என்ஆர் இளங்கோ மற்றும் டாக்டர் கனிமொழி அவர்கள். லோக்சபா எம்பி கனிமொழி கிடையாது, ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரி கனிமொழி அவர்கள் கிடையாது. இவங்க ராஜ்யசபா எம்பி என்எஸ் கனிமொழி அப்படி அப்படிங்கிறது இவங்க பேரு. இவங்க பார்த்தீங்கன்னா திமுகவுடைய மாநில மருத்துவ பிரிவுடைய செயலாளராக இருக்காங்க, ராஜ்யசபா எம்பி. இவர்களுடைய பதவிக்காலம் ஏப்ரல் ஒன்னோட முடியுது. இவர்களோட சேர்த்து அதிமுகவுடைய தம்பிதுரை இருக்கார்ல, அவருடைய பதவிக்காலம் முடியுது. தமிழ் மாநில காங்கிரசுடைய ஜி கே வாசனுடைய பதவிக்காலமும் முடியுது. இப்ப திமுகவுக்கு வருவோம். நான்கு எம்பிக்களுடைய பதவிக்காலம் முடியுது. அதனால புதுசா நான்கு பேரை திமுக செலக்ட் பண்ண இருக்காங்க. அந்த நான்கு போஸ்டிங்ல ரெண்டு போஸ்டிங்கை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கீடு செய்ய போறாங்களாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி கட்சிகளோட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தும் போது அந்த ரெண்டு ராஜ்யசபா எம்பி பதவியை கூட்டணி கட்சிகளுக்கு வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ண போறாங்களாம். மீதி இருக்கக்கூடிய ரெண்டு எம்பி பதவிகள்ல ஒரு பதவியை ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன் அவர்களுக்கு ஒதுக்க ஆலோசனை நடந்துருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டை தான் தினமலர் வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இந்த தினமலருடைய ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணி எதிர்கட்சிகள் ஏற்கனவே ஃபேமிலி பாலிடிக்ஸு, வாரிசு அரசியலை தான் திமுக பண்றாங்க. இப்போ ஃபேமிலி பாலிடிக்ஸ்ல இன்னொரு ஒரு வருகை, சபரீசன் அவர்களுக்கு ராஜ்யசபா எம்பி பதவியா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இந்த தினமலர் ஆர்டிக்கலை ஷேர் பண்ணி கேள்விகள் எழுப்புறாங்க. இது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மூணாவது என்ன பார்க்க போறோம்னா, சேகர் பாபு இருக்கார்ல, அவர் ஓபிஎஸ் இன்னைக்கு சந்திச்சிருக்காரு. சட்டப்பேரவை தலைவர் அப்பாவுடைய கேபின்ல இந்த மீட்டிங் வந்து நடந்திருக்கு. பதினைந்து நிமிடங்கள் சேகர் பாபு ஓபிஎஸ் ஆலோசனை நடந்ததாக செய்திகள் வலம் வருது. முன்னாடியே ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுக்கே போய் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சாரு. இப்போ சேகர் பாபு சந்திச்சிருக்காரு. ஓபிஎஸ் கூட இருந்தவங்கெல்லாம் இப்போ பல கட்சிகளுக்கு தாவிட்டாங்க. குறிப்பா திமுகவை நோக்கி நிறைய பேர் நகர்ந்துட்டாங்க. இப்போ திமுக ஓபிஎஸ்ஐயும் திமுகக்குள்ள கொண்டு வர பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முயற்சியுடைய ஒரு பகுதியாக தான் இன்னைக்கு சேகர் பாபு சந்திப்பு நடந்திருக்கு அப்படின்னு பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அதிமுக அப்படின்னு புதிய கட்சி ஆரம்பிக்க போறாராம். ஓபிஎஸ் உடைய ஆலோசகராக இருந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் அதிமுக அப்படிங்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டி டிவிகேவோட கூட்டணி வைக்க போதான் அந்த எம்ஜிஆர் அதிமுக அப்படிங்கிற கட்சி. இப்படி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஓபிஎஸ் ஆதரவு ராஜ்யசபா எம்பி தருமர் இருக்காருல்ல, அவரே இப்போ அதிமுக போய் சேர்ந்துட்டாராம். அந்த நியூஸும் கிடைச்சிருக்கு. இப்போ ஓபிஎஸ் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். annamalai என்ன நம்பிக்கை தெரிவிச்சாருன்னா, என்டிஏக்குள்ள ஓபிஎஸ் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஓபிஎஸ் என்ன பாதையை தேர்ந்தெடுக்க போறாரு அப்படிங்கிறது ரெண்டு மூணு நாள்ல தெரிஞ்சிடும். இந்த செய்திகள் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.